இவ்வாண்டுக்கான தேசிய தின மற்றும் மலேசிய தேசிய தின கொண்டாட்டங்களின் கருப்பொருளாக மலேசியா மடானி ராக்யாட் டிசாந்துனி, அதாவது மலேசியா மடானி அரவணைக்கப்படும் மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. மக்கள் நலனுக்கு அரசாங்கம் எப்போதும் முன்னுரிமை அளிப்பதை இக்கருப்பொருள் பிரதிபலிப்பதாக தொடர்புத்துறை அமைச்சர் டத்து ஃபாமி பாட்சில் தெரிவித்திருக்கிறார். இவ்வேளையில் அவ்விரு தினங்களுக்கான அதிகாரப்பூர்வ சின்னமாக மலேசியா மடானி நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. பொருள் மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கிடையே ஒரு சமநிலையான கொள்கையை பொருளாதார முன்னேற்றம், நிர்வாக நெறிமுறை மற்றும் சமூக ஒற்றுமை ஆகிய அம்சங்களை இந்த மலேசியா மடானி கொள்கை உள்ளடக்கியதாகும். 2025 தேசிய தின கொண்டாட்டம் ஆகஸ்ட் 31ஆம் தேதி புத்ராஜெயா சதுக்கத்தில் நடைபெறும். அதே சமயம் மலேசிய தின கொண்டாட்டம் பினாங்கில் நடைபெறுகிறது. வழக்கமாக சபா சரவாக்கில் சுழல் முறையில் நடைபெறும் மலேசிய தின கொண்டாட்டம் இம்முறை பினாங்கில் நடைபெறுவதாக ஃபாமி தெரிவித்தார். மெர்டேகா கவுண்ட் டவுன் எனப்படும் சுதந்திர தின வரவேற்பு கொண்டாட்டம், 2025 ஜாலூர் கெமிலாங் கொடிகளை பறக்க விடுதல் மற்றும் தேச தலைவர்களை நினைவுகூரும் நிகழ்ச்சிகள் என 14 கூடுதல் நிகழ்ச்சிகள் இவ்வாண்டுக்கான தேசிய தின மற்றும் மலேசிய தின கொண்டாட்ட காலம் நெடுகிலும் நடைபெறும் என்றும் ஃபாமி கூறினார். கோலாலம்பூர் மற்றும் புத்ராஜெயாவில் கைவிடப்பட்ட வாகனங்களை அகற்றுவது தொடர்பான தற்போதைய சட்டத்தில் உள்ள ஓட்டைகளை ஆராய சாலை போக்குவரத்து துறையான JPJ உடன் கலந்துரையாடல்களை நடத்துமாறு கூட்டரசு பிரதேச துறைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. நகர்ப்புறங்களில் கைவிடப்பட்ட வாகனங்கள் தொடர்பாக பொது மக்களிடமிருந்து ஏராளமான புகார்கள் வந்ததை தொடர்ந்து நடவடிக்கையை விரைவுபடுத்த வேண்டுமென கூட்டரசு பிரதேச அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜலேஹா முஸ்தபா கூறினார். கோலாலம்பூரில் மட்டும் கைவிடப்பட்ட வாகனங்கள் தொடர்பான பொது புகார்கள் ஒவ்வொரு ஆண்டும் 2500க்கும் மேற்பட்ட சம்பவங்களை எட்டுகின்றன. இது ஒரு சிறிய எண்ணிக்கை அல்ல, இது தொடர அனுமதிக்கப்படக்கூடாது என்றார் அவர். ஆனால் சில சட்ட சிக்கல்கள் இருப்பதை அமைச்சர் ஒப்புக்கொண்டார். குறிப்பாக ஊராட்சி மன்ற கிடங்கிற்கு இழுத்துச் செல்ல முடியாத தனியார் இடங்களில் கைவிடப்பட்ட வாகனங்கள் மற்றும் நீண்ட காலமாக கிடங்கில் இருந்தும் சட்ட தடைகள் காரணமாக இன்னும் அகற்றப்படாத வாகனங்கள் ஆகியவை அடங்கும் என தனது Facebook பதிவில் ஜலேஹா கூறினார். கைவிடப்பட்ட வாகனங்கள் மாநகரின் அழகை தொடர்ந்து சேதப்படுத்த முடியாது. எனவே சம்பந்தப்பட்ட அரசு நிறுவனங்கள் கூட்டாக ஒரு விரிவான தீர்வை உருவாக்க வேண்டும் என்று டாக்டர் ஜலேஹா கேட்டுக்கொண்டார்.
நாயை சங்கிலியால் கட்டி மோட்டார் சைக்கிளின் பின்னால் தரத்தரவென இழுத்துச் சென்று வைரலான ஆடவரை போலீஸ் அடையாளம் கண்டு வருகிறது. கிட்டா சுங்கைப்பட்டாணியில் ஞாயிற்றுக்கிழமை மாலை நிகழ்ந்ததாக கூறப்படும் அச்சம்பவம் குறித்து புகார் கிடைத்திருப்பதாக குவாலாமுடா போலீஸ் தலைவர் ஹன்யான் ரம்லான் தெரிவித்தார். சாலையில் இழுத்துச் செல்லப்பட்டதால் காயங்களுக்கு ஆளான நாய் சிகிச்சைக்காக கால்நடை கிளினிக்கிற்கு அனுப்பப்பட்டது. குற்றவியல் சட்டத்தின் கீழ் விசாரணை அறிக்கை திறக்கப்பட்டுள்ள நிலையில் கால்நடை சேவைத்துறையின் கவனத்துக்கும் இந்த விவகாரம் கொண்டு செல்லப்பட்டிருப்பதாக ஹன்யான் கூறினார். முன்னதாக நாயை கட்டி இழுத்துச் சென்ற அவ்வாடவரை சாலை பயனர் ஒருவர் தடுத்து நிறுத்தினார். மேலும் சிலர் அங்கு கூடி நாயை காப்பாற்றினர். அதை ஒரு பெண் வீடியோவாக எடுத்து ஃபேஸ்புக்கில் பதிவேற்று அது வைரலானது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சுபாங் ஜெயா. கெட் ரெடி. 2ல இருந்து 6 ஜூலை வரைக்கும் ஏயான் பிக் சுபாங் ஜெயா ஸ்லாங்கோர்ல 100 விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான saris, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is 80% வரை discount. Get ready for mega shopping expo.
புதுடில்லிக்கு புறப்பட்ட ஏர் இந்தியாவின் போயிங் 7878 ட்ரீம்லைனர் விமானம் தொழில்நுட்ப கோளாறால் ஹாங்காங்கிற்கு திரும்பியது. முன்னதாக நேற்று நண்பகல் 12:20 மணிக்கு ஹாங்காங்கிற்கு அந்த AI 315 விமானம் புறப்பட்டது. 22,000 அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த போது அது இறங்கத் தொடங்கியது. இதனால் பாதுகாப்பு கருதி பயணத்தை தொடருவதில்லை என முடிவெடுத்த விமானி கட்டுப்பாட்டு கோபுரத்திடம் அத்தகவலை தெரிவித்தார். பிறகு 1:15 மணியளவில் விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கி பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. ஒரு மிகுந்த முன்னெச்சரிக்கையாகவே அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக சுருக்கமாக கூறிய ஏர் இந்தியா மேற்கொண்டு விவரங்களை வெளியிடவில்லை. கடந்த வாரம் இதே ரகத்திலான போயிங் விமானம் ஒன்று லண்டனுக்கு புறப்பட்ட சில நிமிடங்களில் அகமதாபாத்தில் விழுந்து நொறுங்கியது. அதில் ஒரே ஒருவரை தவிர மற்ற அனைத்து 241 பயணிகளும் கொல்லப்பட்டனர்.
ஹாய் மக்களே, ஏயான் பிக் க்ளுவாங் ஜோருக்கு வரோம். ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Johor global Indian shopping expo and viral food ஃபெஸ்டிவலுக்கு 25ல இருந்து 29 ஜூன் வரைக்கும் டேட்டை பிளாக் பண்ணிக்கங்க. தரமான பொருட்கள் நியாயமான விலையில wedding collections, saris, kurta, kurtis, imitation jewellery, tattoo artist அனைத்தும் ஒரே இடத்தில். 80% வரை டிஸ்கவுண்ட். ஃபுட் ஃபெஸ்டிவல்ல சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவோம். பானிபூரி, குனாஃபா, சீஸ் நாச்சோஸ், பிரியாணி என 100க்கும் அதிகமான உணவுகள் ஏயான் பிக் க்ளுவாங் ஜோர்ல.
ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல் வரும் நாட்களில் அதிகரிக்கும் என்ற அச்சத்தில் தலைநகர் தெஹ்ரானில் வசிக்கும் மக்களில் ஆயிரக்கணக்கானோர் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி வருகின்றனர். முன்னெச்சரிக்கையாக அத்தியாவசிய பொருட்களையும் சேமித்து வைத்து உடன் கொண்டு சென்றுள்ளனர். இஸ்ரேலிய ராணுவம் ஈரானிய பொதுமக்களை தங்கள் சொந்த பாதுகாப்புக்காக சில பகுதிகளை விட்டு வெளியேறுமாறு தொடர்ந்து எச்சரித்து வருகிறது. இது வான்வழி தாக்குதல்கள் அதிகரிக்கும் வாய்ப்பை உறுதிப்படுத்தியுள்ளது. என்றாலும் ஈரானிய அதிகாரிகள் இந்த எச்சரிக்கைகளை உளவியல் போர் என நிராகரித்து மக்கள் பீதியடைய வேண்டாம் என கேட்டுக் கொண்டுள்ளனர். இருப்பினும் மக்களின் அச்சத்தை தடுக்க முடியவில்லை. தலைநகரிலிருந்து வெளியேறும் சாலைகளில் போக்குவரத்து நெரிசல்கள் இருப்பதை காட்டும் காட்சிகளை அரசு தொலைக்காட்சி ஒளிபரப்பியுள்ளது. இஸ்ரேலிய தாக்குதல்களில் ஈரானில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை குறைந்தது 224 பேராக உயர்ந்துள்ளது. அவர்களில் 90 விழுக்காட்டினர் பொதுமக்கள் என ஈரானிய அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். அதே சமயம் பதிலடியாக ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதல்களில் இஸ்ரேலில் 24 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்கள் அனைவரும் பொதுமக்களே.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
புகைப்படங்களுக்கு போஸ் கொடுக்கும் போது ஒரு கலைப்படைப்பை கிட்டத்தட்ட அழித்தே விட்ட இரண்டு நடுத்தர வயது சுற்றுலா பயணிகளை இத்தாலிய அருங்காட்சியகம் ஒன்று தீவிரமாக தேடி வருகிறது. இத்தாலிய கலைஞர் நிக்கோலா போலாவால் செய்யப்பட்ட கிறிஸ்டல் படிகத்தால் மூடப்பட்ட நாற்காலியில் அமர்வது போல் அவ்விருவரும் ஒருவரையொருவர் புகைப்படம் எடுக்கும் காட்சிகள் CCTV கேமராவில் பதிவாகியுள்ளன. அந்நாற்காலி உடையக்கூடிய அபாயம் அதிகமுள்ள படைப்பு என்பதே அருங்காட்சியகத்தின் கவலைக்கு காரணமாகும். இருவரில் அந்த பெண் உட்கார்ந்தாலும் ஸ்வாரோவ்ஸ்கி படிகங்களால் மூடப்பட்டிருக்கும் அந்த வேலைப்பாட்டை அவர் தொடவில்லை. ஆனால் அவருடன் இருந்த ஆண் அவ்வளவு கவனமாக இல்லை. அவர் உட்கார்ந்ததும் அவரின் எடை காரணமாக நாற்காலி பின்னோக்கி தடுமாறி வளைந்து போனது. இதனால் பதற்றமடைந்து அந்த ஜோடி அறையை விட்டு ஓட்டம் பிடிப்பதை வார இறுதியில் வைரலான ஒரு வீடியோ பதிவில் காண முடிந்தது. பலசோ மாஃபே அருங்காட்சியகம் இது குறித்து போலீசில் புகார் செய்துள்ளது. இந்த சம்பவம் 4 வாரங்களுக்கு முன்பே நடந்ததாகவும் அதன் பிறகு நாற்காலி பழுது பார்க்கப்பட்டதாகவும் அருங்காட்சியகம் உறுதிப்படுத்தியுள்ளது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.